என்ன மாமா, எதுக்கு வர சொன்ன?
அது சர்ப்ரைஸ், வண்டியில் ஏற சொல்கிறேன்.
தம்பி, வீடு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் கொஞ்சம் பழசாக இருக்கிற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் பட்டி பார்த்து பெயிண்ட் அடிச்சுன்னா சூப்பராகிடுமா.
இங்க என்ன பண்றீங்க?
இந்த வீடு வாங்கலான்னு இருக்கோமா.
என்ன மாமா?
உங்கள் அப்பா தான் வீடு வேணும் இடம் வேணும் எல்லாம் சொல்கிறாருல்ல, அதுக்காக தான் தம்பி வீடு இடமும் சேர்ந்த மாதிரி வாங்குறாரு.
உங்ககிட்ட எப்படி காசு வந்துச்சு?
நான் உனக்கு சொல்கிறேன், நான் கூட்டு போய் காலேஜில் விட்டு வந்துடுறேன்.
என்ன மாமா இப்போ போய் வர சொல்லியிருக்க? அப்பா வேற தூங்கிட்டு இருக்காரு.
ஒரு நிமிஷம் கையை காட்டேன்.
என்ன மாமா இது, கோல்டா?
அம்மா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
என்னம்மா வேண்டான்னு சொல்கிற? ரொம்ப கஷ்டப்பட்டு நான் அந்த வீடை ரெடி பண்ணியிருக்கேம்மா.
நீங்க அதை கஷ்டப்பட்டு ரெடி பண்ணீங்கன்றதுக்காக என் மாமா என்னால் கஷ்டப்படுத்த முடியாது. லோன்லாம் வாங்கினா என் மாமா எவ்வளோ கஷ்டப்படுத்துவாங்கன்னு எனக்கே நல்லா தெரியும்.
அண்ணன் கேட்டதெல்லாம் பண்ணிதாம்மா ஆகணும்.
ஆனால் எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேணாம். எனக்கு என் மாமா மட்டும் போதும். எங்களுக்கு அந்த வீடு வேணாம், நாங்கள் வாங்கவும் போகிறதில்ல. அதுக்கு எதுக்கு மாமா ரிங்கு?
வீடு தான் வேணான்னு சொல்லிட்டேன். அதான் தங்கத்தில் நகையாவது போடலாம்.
நானும் உனக்கு அவ்வளோ பிடிக்குமா? என்னை நல்லா வச்சு பார்த்துப்பியா?
ராணி மாதிரி வச்சு பார்த்து.